அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் ஆசீர் இன்று உங்களுடைய இல்லத்திற்கு வருகின்றது. ஆண்டவர் இன்று உங்களை தேடி வருகின்றார். குறிப்பாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையாய் இருக்கின்றவர்களை ஆண்டவர் இன்று ஆசீர்வதிக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவுகளிலும் இனி மருந்துகளே இல்லாமல் என்னால் குணம் ஆக முடியாது என்றிருக்கின்றவர்களே, இதோ இந்த நேரத்திலே மருந்துகளெல்லாம் எடுத்தும் எனக்கு சுகமாகவில்லையே என்று வீட்டில் முடங்கி படுக்கையோடு இருக்கின்ற அன்பு சகோதரமே, இன்று ஆண்டவர் உங்களை தொடுகின்றார். அவருடைய வார்த்தை உங்களை நலமாக்கும், குணமாக்கும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் ஜெபிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மார்க்கு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 25 முதல் 28 வரையுள்ள இறைவார்த்தைகள். 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கிருந்தார். 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண், பலவீனமான ஒரு பெண் அங்கிருந்தார். இறை வார்த்தை 26 இவ்வாறு சொல்லுகிறது, அவர் மருத்துவர் பலரிடம் தமக்குள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவரது நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அன்புமிக்கவர்களே, 1-2 நபர்கள் என்னை சந்தித்த நேரத்திலே சொன்னார்கள், ஃபாதர், இன்னைக்கு எங்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது, கடன் அதிகமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நாங்கள் நோய் வந்து அதிகமான பணத்தை நாங்கள் மருத்துவமனையிலே செலவழித்தோம், அதில் கடன் வந்துவிட்டது, எங்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை என்று ஒரு சிலர் வந்து சொல்வதை, கண்ணீரோடு அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். இங்கு பாருங்கள், தமக்குள்ளதெல்லாம் செலவழித்தோம், எனது சொத்துக்கள் மருத்துவம் செய்து அழிந்து விட்டது, ஆண்டவரே எனக்கு இனி சொத்துக்கள் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த சொத்துக்களை விற்று நான் மருத்துவம் செய்த பிறகும் என்னுடைய ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பலனும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் அந்த 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் இயேசுவை பற்றி கேள்விப்படுகின்றார்.
இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கு இடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேல் உடையை தொட்டாள் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. யாரும் தெரியாம தன்னுடைய இதயத்திலே மறைத்து வைத்திருந்த அந்த நம்பிக்கையை இயேசுவினுடைய பாதத்திலே வைக்கின்றாள். இறைவார்த்தை 28 சொல்லுகின்றது, ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் சொல்லிக் கொண்டார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. அன்புமிக்கவர்களே, இது அதிகமான விசுவாசம். அவளிடத்திலே இருந்த மிகப்பெரிய விசுவாசம். அந்த விசுவாசத்தை தான் அவள் மனதுக்குள்ளே பூட்டி வைத்திருக்கின்றாள். நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்ற அசைக்க முடியாத ஆணித்தரமான ஆழமான அந்த நம்பிக்கையை தான் இன்று நாம் அப்பெண்ணில் பார்க்கின்றோம். மருத்துவருக்கெல்லாம் மருத்துவரை இன்று நீ சந்திக்க வேண்டும். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நீ இன்று மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராகிய ஆண்டவர் இயேசுவை சந்திக்க வேண்டும். பச்சிலையோ களிம்போ உன்னை குணமாக்கவில்லையா? வாழ்வின் இறுதி கட்டத்தில் நம்பிக்கையற்று சோர்ந்து போய் கவலையோடு கண்ணீரோடு படுக்கையாய் படுத்திருக்கின்ற எனது சகோதரமே, பச்சிலையோ களிம்போ உன்னை குணமாக்கவில்லையா? கலங்க வேண்டாம், கண்டிப்பாக கடவுளின் வார்த்தை உன்னை குணமளிக்கும். இந்த நேரத்திலே நம்புவோமா? 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண்ணின் நம்பிக்கையை எனது இதயத்திலும் தாரும், எனது இதயத்தின் ஆழத்தில் தாரும், எனது மனதில் தாரும் என்று இன்று ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.